இந்த துவரம் பருப்பு இட்லி வச்சு நம்ம சூப்பரான ஒரு உதிர்த்த உப்புமா செய்ய போகிறோம். சரிங்களா? செய்யலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட துவரம் பருப்பு இட்லி வந்து எப்படி செய்கிறதுன்ற நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன், போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னுடைய வீடியோஸில் போய் பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லி என்ன சொல்கிறது, பசங்க இப்போ இருக்க பசங்களுக்கு இது ப்ரோட்டீன் பேக்டுன்னு கேட்குறாங்க இல்லையா, அதனால் ப்ரோட்டீன் பேக்டு இட்லி இது. சரிங்களா? நம்ம இப்போ இது எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். சுடு தண்ணி போட்டு வச்சுருக்கேன். இந்த சுடு தண்ணியில் இட்லியை வந்து ஒரு 2 மினிட்ஸ் நம்ம உள்ளே போட்டுடலாம். 2 மினிட்ஸ் இட்லியை வந்து உள்ளே வச்சிடலாம். இது லெஃப்ட் ஓவர் இட்லி தான். நான் துவரம் பருப்பு இட்லி செஞ்சேன் இல்லையா, அன்றைக்கி நைட்டு வந்து இட்லி மீந்துருச்சு. அந்த இட்லியை எடுத்து வச்சு நெக்ஸ்ட் டே நான் வந்து உப்புமா செய்கிறேன். இட்லி சப்பாத்தி எல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் டே சாப்பிடும்போது அது வந்து குட் பாக்டீரியாஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். அது வந்து கட்டுக்கு ரொம்ப நல்லது. பழசுன்னு சொல்லி இது பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உதிர்த்தோன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக உதிர்த்து வந்துடும். பாருங்கள், நான் ஒன்று எடுத்து உதிர்த்து காட்டுறேன். நல்லா சாஃப்டாக உதிர்த்து வந்துச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? நம்ம இப்போ இதில் நம்ம ஒரு சூப்பர் டிஷ்ஷு செய்ய போகிறோம். நல்லா ஹெல்த்தியான டிஷ்ஷு. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுதான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். என்னுடைய ரெசிபிஸ் வந்து இன்னும் உங்களுக்கு க்ரியேட்டிவாக போடணுன்ட்டு எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும் அது. வாங்க, மற்ற இட்லியும் நான் உதிர்த்துட்டு காட்டுறேன். துவரம் பருப்பை வந்து இட்லியை வந்து நல்லா உதிர்த்து வச்சுட்டோம். வாங்க செய்யலாம். கடுகு உளுந்து போட்டுக்கிறேன். உளுந்து இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இதுக்கு உளுந்து கடலப்பருப்பு நிறைய இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பு ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அப்புறம் இவ்வளோதான் வெங்காயம். ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் போட்டால் போதும். எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் நார்மல் இட்லியை உதிர்த்து செய்கிறதோட இந்த மாதிரி துவரம் பருப்பு இட்லி, மாப்பிள்ளை சம்பா இட்லி, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த இட்லியை வந்து உதிர்த்துட்டு நம்ம வந்து உப்புமா செஞ்சோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்கெல்லாம் வேண்டானே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து இதை லஞ்ச் பாக்ஸும் கட்டி கொடுத்துடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு ட்விஸ்ட்டு செய்ய போகிறேன். ஒரு 2 தக்காளியை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன், அது இருக்குது, அதையும் போட்டுக்கிறேன் நான்.
அந்த டேங்கி ஃப்ளேவரும் கிடைக்கும் நம்மளுக்கு. ஏன்னா துவரம் பருப்பு வந்து ப்ரோட்டீன் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம விட்டமின் சி சேர்ந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்தாதான் அது வந்து இன்டெஸ்டைன்ஸ் வந்து அப்சார்ப் பண்ணும். அதனால நம்ம தக்காளி போடுறோம். இல்லைன்னா லாஸ்ட்ல நீங்கள் லெமனை கூட பிழிஞ்சிக்கலாம். இப்போ இதுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் தான். இந்த பருப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெந்து வர்றதுக்கு. ஏற்கனவே நம்ம இட்லியில் உப்பு இருக்கு, அதனால இதுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பிஞ்ச் வந்து சுகர், ஏன்னா இதோட டேஸ்ட் எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்கறதுக்கு. டயபெட்டிக் பேஷண்ட் இருக்கீங்கன்னா சுகர் ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் சுகரே எடுக்க மாட்டேன், நான் சுகர் ஃப்ரீயாக தான் சாப்பிடுவேன் அப்படின்னா அந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கேன் துவரம் பருப்பு உதிர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம். இப்போ நல்லா கிண்டி கொடுத்துடலாம். இது ரொம்ப இது பண்ண வேண்டாம், இதுவே சுருள்ள வந்தகி வந்துடும். ரொம்ப போட்டு கிளறக்கூடாது இப்போ, சரியா?
ஓகே.
துவரம் பருப்பு இட்லி உதிர்த்த உப்புமா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இந்த காந்தல் சொல்லுவாங்க இல்லையா, காந்தல்னா என்ன தெரியுமா, அடி பிடிச்சிருக்கும். இந்த அடி தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் வந்து இட்லியில் இந்த மாதிரி செய்வீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த துவரம் பருப்பு இட்லியில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லியும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி மீந்துருச்சுன்னா அடுத்த நாள் நம்ம நெக்ஸ்ட்டு பேக்கிங்க்கு, லஞ்ச் பாக்ஸ் பேக்கிங்க்கும் நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். இருங்க வரேன்.
அவ்வளோதான் நம்மளுடைய சூப்பரான துவரம்
துவரம் பருப்பு உதிர்த்த இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.